அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரியது எண்ணியல் முதல் பருவம், முழுக்களின் பெருக்கல் பண்புகள், அதை பற்றிய கணக்குகளை பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போகிற பண்பு சேர்ப்பு பண்பு. சேர்ப்பு பண்புனா என்ன? ஏபிசி மூன்று முழுக்களை எடுத்துக்கிறோம். அந்த மூன்று முழுக்களையும் சேர்த்து எழுத போகிறோம். எப்படி எழுதுகிறோம் அப்படின்னா, பிராக்கெட்டுக்குள்ளார ஏ இன்ட்டு பி, அப்புறம் பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம், into C is equal to, அது எதுக்கு சமமாக இருக்கிறது? A into B into C வந்து வித்தின் the bracket. அதுதான் வந்து என்னது? சேர்ப்பு பண்பு நிறைவு செய்தா பெருக்கலில் அப்படின்னு எடுத்துக்காட்டு கணக்கு வழியாக நம்ம ப்ரூவ் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஏ இன்ட்டு பி பிராக்கெட்டில் போட்டிருக்கேன், into C is equal to A into within the bracket என்ன இருக்கு? B into C. இதான் சேர்ப்பு பண்பு. இது நிறைவு செய்தா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏவோட மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, பியோட முழுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க, சிக்கு என்ன முழுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த முழுவை வச்சு இந்த கணக்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிரதியிட்டு கண்டுபிடிச்சி ரெண்டு பக்கமும் ஆன்சர் சமமாக வந்தால் இந்த சேர்ப்பு பண்பு நிறைவு செய்கிறது. இப்போ பாருங்க, சேர்ப்பு பண்பு என்னது? ஏ இன்ட்டு பி, அதை பிராக்கெட்டில் போட்டுக்கிறோம், into C equal to A into B into சியை பிராக்கெட்டில் இருக்கு. இப்போ பாருங்க, ஏவோட மதிப்பு என்ன? -5. -5 பெருக்கல் பி என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? -9. இதை வந்து பிராக்கெட்ல ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறோம். பெருக்கல் சி என்பது என்னது? -12 is equal to ஏ என்பது -5 பெருக்கல் பிராக்கெட்டை ஓப்பன் பண்றோம், பியோட மதிப்பு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? -9 பெருக்கல் சி என்பது -12. இந்த பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்க, இதை பெருக்கி போட போறோம், இதையும் பெருக்கி போட போறோம். ஆன்சர் ஒன்னா வருதான்னு பார்க்க போறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னது? பிளஸ். 5 9ஐயும் பெருக்கினால் 45 பெருக்கல் -12 is equal to, இங்கே என்ன பண்ணுறோம்? அந்த -5 அப்படியே போட்டுக்கிறோம், பெருக்கல் இதை பிராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ஃபில்அப் பண்ணிக்கிறோம், பெருக்கிக்கிறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னது? ப்ளஸ்ஸு. 9 12 108. இதை போட்டுக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்க போகிறோம், அது ரெண்டையும் பெருக்கிறோம், வரக்கூடிய விடை சமமாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன? மைனஸு. 45ஐயும் 12ஐயும் பெருக்கிறோம். ஐ 12 60, மீதி 6, 4 12 48, 6 54 is equal to, இதையும் இதையும் பெருக்கிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன? மைனஸு. 8 5 40, மீதி 4, 4 போட்டுக்கிறோம், ஓரஞ்சு 5. அப்போ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா -540 is equal to -540, ரெண்டு பக்கமும் சமமாக கிடச்சிருக்கு. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பெருக்கலில் சேர்ப்பு பண்பு நிறைவு செய்கிறது. புரிஞ்சுங்களா?